Rahul Gandhi மக்களுக்கான ஒரு மகத்தான தலைவர் என்பதை அடிக்கடி நிரூபித்து வருகிறார். அதில் சமீபத்திய நிரூபணம்தான் இது. கடந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலையொட்டி பெங்களூருவில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது Rahul Gandhi உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசியதாக கூறி ராகுல் மீது உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த அவதூறு வழக்கில் கோர்ட்டில் ஆஜராக நேற்று உத்தரப்பிரதேசம் சென்றிருந்தார் Rahul Gandhi. கோர்ட் புரொசீடிங்ஸை முடித்து திரும்பும்போது லக்னோவுக்கு அருகே உள்ள விதாயக் நகரில் இருக்கும் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் கடைக்கு திடீரென போய் நின்றார். சாலையோர தனது எளிய கடைக்கு வந்திருப்பது நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi என்பதை பார்த்ததும் அந்த வயதான செருப்பு தைக்கும் தொழிலாளி ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தார். பின்னர் அவரது கடையில் உட்கார்ந்து கொண்ட ராகுல் அந்த தொழிலாளியின் குடும்பம், தொழில், தேவை, பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் Rahul Gandhi. இது குறித்து பேசிய அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி, ராகுலை நான் டிவியில தான் பார்த்திருக்கேன். அவர் எனது கடைக்கு வந்து சுமார் அரை மணி நேரம் என்னிடம் பேசிக் கொண்டிருந்தது ஆச்சரியமாக இருக்கிறது என்றவர், தான் வாங்கி கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸை Rahul Gandhi குடித்ததாகவும் தனது தொழிலுக்கு அவர் உதவி செய்வதாக கூறியதாகவும் தெரிவித்தார். இந்த காட்சிகளை தனது சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்துள்ள Congress கட்சி, ராகுல்ஜி ஒரு கடின உழைப்பாளி குடும்பத்தை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்தார். இப்படிப்பட்ட குடும்பங்களின் செழுமைக்காக நாங்கள் தொடர்ந்து உழைத்து வருகிறோம். அவர்களுக்கு இழைக்கப்படும் ஒவ்வொரு அநீதியையும் தோற்கடித்து அவர்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார நீதியை வழங்குவதே எங்களது உறுதி என்று தெரிவித்துள்ளது.